இப்போ உண்மையிலேயே விமானங்கள் எவ்வளோ உயரத்தில் தாங்க பறக்க முடியும்?
வணிக விமானங்கள், அதாவது மக்கள் போக்குவரத்து மற்றும் சரக்கு போக்குவரத்து விமானங்கள் அதிகபட்சமாக சுமார் நாற்பத்தி ரெண்டாயிரம் அடி, தோராயமாக சொல்லணும்னா பன்னெண்டாயிரத்தி எட்நூறு மீட்டர் பறக்க அனுமதிக்கப்படுகின்றன. இது அவற்றின் சேவை உச்சவரம்பு என அழைக்கப்படுகிறது. அவை ஏன் இந்த உயரத்தில் பறக்கின்றன என்பதை சற்று ஆராய்வோம்.
விமானம் நாற்பத்தி ஓராயிரம் அடி உயரத்தில் பறக்கும் பொழுது காற்றின் அடர்த்தி மிகவும் குறைவாக இருக்கும். இதனால் எரிபொருள், அதாவது விமானத்தின் பெட்ரோல் குறைவாக இன்ஜினுள் எடுக்கப்படும். இதற்கு எடுத்துக்காட்டாக, நீங்கள் சைக்கிள் பயணம் செய்யும் பொழுது உங்களின் பயணத்தில் எதிர் திசையில் காற்று அதிகமாக இருந்தால் நீங்கள் சைக்கிளை இயக்க மிகவும் அதிக சக்தியை பயன்படுத்தி மிதிக்க வேண்டியிருக்கும்.
அதே போலத்தான் விமானத்திற்கும். ஆனாலும் சில விமானிகள் தங்கள் விமானங்களை இந்த வரம்பை மீறியும் இயக்கியுள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு அலெக்சாண்டர் ஃபெடோடோவ் என்ற விமானி அவருடைய மிக் இருபத்தைந்து விமானத்தை ஒரு லட்சத்தி இருபத்தி மூணாயிரம் அடி வரை பறந்தார். தரையிலிருந்து ஏவப்பட்ட ஒரு விமானத்தின் அதிகபட்ச உயரம் இதுவே ஆகும். மற்றொரு விமானமான ஸ்பேஸ்ஷிப் ஒன் எனப்படும் ஒரு வகையான விமானம் மூன்று லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் அடி வரை பறந்தது. ஆனால் இந்த விமானம் மற்றொரு விமானத்துடன் பூட்டப்பட்டு நாற்பத்தி மூணாயிரம் அடி வரை பறக்க வைக்கப்பட்டு அங்கிருந்து கழட்டி விடப்பட்டு
ராக்கெட் என்ஜின் மூலம் இந்த உயரத்தை அடைந்துள்ளது. பிரபலமான சில வணிக விமானங்கள் அவை பறந்த உயரங்களை பற்றி இப்போ நம்ம பார்க்கலாங்க. Airbus A three eighty Airbus three eighty double decker jumbo quadjet சேவை உச்சவரம்பு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி மூணாயிரம் அடி, அதாவது இந்த விமானம் நாற்பத்தி மூணாயிரம் அடி வரை பறந்துள்ளதுங்க. Boeing seven eight seven eight மற்றும் ட்ரீம் லைனர் ஒன்பது இந்த விமானம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி மூணாயிரத்தி நூறு அடி வரையும் பறந்திருக்குங்க. Boeing seven three seven six hundred அடுத்த தலைமுறை, அதாவது புதிய வகை விமானங்கள், அதன் சேவை உச்சவரம்பு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பத்தி ஓராயிரம் அடியாக அதிகரித்துள்ளதுங்க. நன்றி.